Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நான் வந்து தோசைக்கல் டிப்ஸு வந்து எப்படி என்னங்கிறது சொல்கிறேன். அதாவது நான் தோசைக்கல் வாங்கியிருக்கேன். அதாவது இட்டாலிய கல். இட்டாலிய கல் வந்து நான் கடையில் வாங்கிட்டு இது நல்லா சோப் போட்டு நம்ம ஸ்க்ரப்பு வந்து இரும்பு ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணக்கூடாது. சாதாரண ஸ்பாஞ்ச் இருக்கு பாருங்கள், ஸ்பாஞ்சில் தான் நம்ம வந்து இது கழுவணும். இப்போ இதில் வந்து நல்லா ஆயில் போட்டிருக்கேன். இது நல்லா இது ஒரு ஒன் டே இந்த மாதிரி நல்லா. இப்போ நம்ம வந்து இரும்பு கல்லுனா நம்ம என்ன செய்வோம், கஞ்சி வந்து நம்ம வடிக்கிற கஞ்சி ஊற்றி வைப்போம். இப்போ இதுக்கு வந்து தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி இது ஆயில் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஊறினா போதும். மறுநாள் வந்து நான் என்ன செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இப்போது இங்கே பாருங்கள், ஆயில் ஊற்றி ஒரு துணியில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இது எடுத்துடலாம். இது நல்லா ஊறணும். இப்போது நான் வந்து இந்த கடாய் போட்டிருக்கிறேன். இப்போது வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது இதை அதில் போட்டு நாம் வதக்கி எடுத்துடணும். ஃபஸ்ட் டைம் வந்து போட்டு இதை யூஸ் பண்ணக்கூடாது. இதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கி நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இது வதங்கணும். நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி போகிற மாதிரி இப்போ நான் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இது நல்லா பெரிய தோசை கூட சுடலாம். பெருசாக தோசை கூட நம்ம ஊற்றிக்கலாம். நான் வாங்கி வந்து ஒரு டூ டேஸ் தான் ஆகுது. நேற்று எண்ணெய் தடவி வச்சேன். இப்போது இன்றைக்கி வந்து இந்த வெங்காயத்தை போட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் எண்ணெய் ஊறிச்சுன்னா போதும். நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வெங்காயத்தெல்லாம் எடுத்து நாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை அப்படியே குப்பையில் போட்டுடலாம். இது வேஸ்ட்டு தான். அப்புறம் நம்ம ஒரு தோசையை ஊற்றி அதையும் எடுத்து நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம தோசை சாதாரணமாக எப்போதும் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். இரும்பு கல் மாதிரி கஞ்சி ஊற்றுற வேலையெல்லாம் இது தேவையில்லை. இந்த இட்டாலிய சட்டிக்கு தோசைக்கல்லுக்கு. இப்போ அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம்லாம் நல்லா எல்லா பக்கமும் வதங்குற மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறேன் பாருங்க. ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் போட்டேன். பொடியாக நறுக்கி போட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ஒரு துணியை வச்சு இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு தட்டு வச்சு எடுத்துகிட்டு அதை தூக்கி போட்டுருவேன். அப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஒரு தோசை ஊற்றி நம்ம எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போது நான் வந்து பழைய மாவு இருந்துச்சு, இந்த இது மாதிரி நான் தோசையை ஊற்றிட்டு இதை எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வேஸ்ட்டு தான் இந்த தோசை. இது வந்து பழைய மாவில் ஊற்றுனது நான். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப நல்லா தொடச்சிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இந்த தோசை நம்ம எடுத்துட்டோம். இந்த கல்லில் இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், தோசை கிரண்டியே தெரியுது. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இது வந்து நம்ம வந்து அதிகமாக அந்த கஞ்சி ஊற்றி இந்த மாதிரி கலக்கிற வேலையெல்லாம் இல்லை. தோசை வந்து நல்லா பேப்பர் மாதிரி வருது பாருங்கள். நம்ம வந்து ஹோட்டலில் வாங்குகிற தோசை மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.